சிறுகதையோட தலைப்பு ஒரு மகனின் முதல் வழக்கு. அன்றைய தபாலில் ராகவேந்திரனுக்கு வக்கீலாக பணியாற்ற சன்னது கிடைத்துவிட்டது. இனி அவன் தனியாக எந்த வழக்கையும் எடுத்து வாதாடலாம். அவனுடைய சீனியர் சாய்நாத் அவனை பெரிதும் ஊக்குவித்தார். அவருடைய வழக்கு ஒன்றில் அவன் காட்டிய ஆர்வமும் ஒத்துழைப்புமே வெற்றிக்கு வழிகாட்டியது. இதேபோல் தொடர்ந்து நீ ஒவ்வொரு வழக்கிலும் அக்கறை காட்டினால் நிச்சயம் நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் என பாராட்டினார். சிறு வயதிலிருந்தே அவனுக்கு வக்கீல் தொழில் மீது ஆசை. பெர்ரி மேசன் நாவல்களை விரும்பி படிப்பவன். அடுத்த வீட்டுக்கு சட்ட சம்பந்தமான புஸ்தகங்கள், பத்திரிகைகள் வரும். அவற்றை எடுத்துக்கொண்டு போய் ஊன்றி படித்துவிட்டு தருவான். அந்த பக்கத்து வீட்டு வக்கீல் கூட அவனை பரிகசிப்பார். நான் இந்த பத்திரிகையை மேலோட்டமாக பார்த்துவிட்டு போட்டு விடுகிறேன், நீ ஒருவன் தான் கடைசி வரை சுணங்காமல் படிக்கிறாய் என்று. +2 தேர்வில் அவன் முதலாவதாக வந்தபோது அவன் தாயார் அவனை டாக்டருக்கு படிக்க சொன்னாள். மாமா இன்ஜினியரிங் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க சொன்னார். ஆனால் அவன் BA பொருளாதாரம் விரும்பி படித்தான். பின்னர் சட்டக்கல்லூரி. எல்லா வகுப்பிலும் அவன்தான் முதல். சட்டக்கல்லூரியில் விசேஷ பேருரை ஆற்ற வந்திருந்த சாய்நாத் தானாக விரும்பி அவனை தம் ஜூனியராக ஏற்றுக்கொண்டார். அவர் பல கம்பெனிகளுக்கு சட்ட ஆலோசகர். அவர் மட்டும் நினைத்திருந்து ராகவேந்திரனும் விரும்பியிருந்தால் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் 4 இலக்க சம்பளத்தில் அவனை உட்கார்த்தி வைத்திருக்க முடியும். ஆனால் அவன் விரும்பியதோ தனியாக வக்கீல் தொழில் செய்வதையே. மாதம் 2-3 வழக்குகள் வந்தால் கூட போதுமானது. தன் சாமர்த்தியத்தால், தன் வாத திறமையால் தன் கட்சிக்காரருக்கு வெற்றி வாங்கி தரும் அந்த பெருமிதம் போதும். சாய்நாத் அவனை ஆசிர்வதித்து அனுப்பினார். அவனுடைய சிறிய வீட்டு வாசலில் முகப்பில் K. Raghavendran BABL advocate என பெயர் பலகை மாற்றப்பட்டது. தான் எடுத்துக்கொள்ளும் முதல் வழக்கில் வருமானம் அப்படியே தன் தாயின் காலடியில் வைத்து நமஸ்கரிக்க வேண்டும். அம்மா இல்லாமல் யாரும் இல்லைதான். இருந்தாலும் எவளும் அவனை பெற்றவளுக்கு ஈடாகுமா? அவனை பொறுத்தவரையில் அவள்தான் எல்லாம். கருணை பெட்டகம், அன்பு சுரங்கம், தெய்வம் கூட அடுத்தபடிதான். தான் பிறந்த ஒரு மாதத்திற்கெல்லாம் தன்னையும் தன் தாயையும் உதறிவிட்டு எவள் பின்னாலேயோ ஓடிப்போன தன் தந்தையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறான். படத்தில் பார்த்திருக்கிறான், நேரில் பார்த்ததில்லை. தாலி கட்டியவளுக்கும் பெற்ற பிள்ளைக்கும் 1 ரூபாய் ஜீவனாம்சம் கூட தரவில்லை. அதை பெற்றுத்தர தகுந்த மனோபலமும் பண வசதியும் அவர்களிடம் அப்போது இல்லை. இந்த முதல் வழக்கு சாய்நாத்திடம் அவனாக கேட்டு பெற்ற சந்தர்ப்பம். அவர் கூட எச்சரித்து பார்த்தார், இந்த வழக்கில் வெற்றிக்கு வாய்ப்பு அதிகம் இல்லை என்று. ராகவேந்திரன் தீர்மானமாக கேட்டு பெற்றுக்கொண்டான். வழக்கின் விவரம் இதுதான்.
ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள் ஒரு தொழிற்சாலையை நிறுவ ஒப்புக்கொண்டிருந்தார் அவன் கட்சிக்காரர். அதற்கு தேவையான எல்லா எந்திரங்களும் அதன் பாகங்களும் பல இடங்களிலிருந்து தருவிக்க ஏற்பாடு செய்தார்கள். ஒரு முக்கியமான பாகத்தை ஒரு சிறு கம்பெனி செய்து தர ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட தேதிக்கு மேலாகியும் தரவில்லை. முன்கூட்டியே தன் இயலாமையை தெரிவிக்காமல் இருந்துவிட்டதால் மாற்று ஏற்பாடு செய்ய இயலவில்லை. அவன் கட்சிக்காரரால் குறிப்பிட்ட தேதியில் தொழிற்சாலையை தொடங்க இயலவில்லை. மூலதனம் போட்டவர்கள் வட்டிக்காக நெருக்க அவன் கட்சிக்காரர் பல லட்சங்களை இழக்க நேரிட்டது. அதற்கு காரணம் அந்த சிறு கம்பெனியின் மெத்தனம் என குற்றம் சாட்டி நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்து விட்டார். அந்த கம்பெனி சிறியதே தவிர பல நாட்களாக இயங்கிய நிறுவனம். நகரிலேயே பிரபலமான ஒரு வக்கீல் இந்த மாதிரியான ஒப்பந்த மீறல்களில் வெற்றிகரமாக வாதாடுபவராக தேர்ந்தெடுத்து நியமித்திருந்தது. சாய்நாத் வழக்கை தொடாமல் ராகவேந்திரனிடம் தள்ளிவிடவும் அவர்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம். இந்த கற்றுக்குட்டி வக்கீல் என்ன பிரமாதமாக சாதித்துவிடப் போகிறார் என்று நினைத்தார்கள் அந்த பெரிய வக்கீல் உள்பட. கோர்ட்டில் நுழைந்த ராகவேந்திரன் தயக்கமாக தான் தன் வழக்கை தொடங்கினான். ஆனால் கூண்டில் நின்ற பிரதிவாதிகளை தன் கேள்விகளால் மடக்கி மடக்கி புரட்டி புரட்டி எடுத்தான். அவர்கள் கொடுத்த சாட்சியத்தையே திரும்பி திரும்பி திசை திருப்பி அவர்களை குற்றத்தை ஒப்புக்கொள்ள செய்தான். பிரதிவாதியின் வக்கீல் அசந்து போனார். இந்த சின்ன வயதில் என்ன சாமர்த்தியம்! அப்பாப்பா, எத்தனை மேற்கோள்கள், எத்தனை உதாரணங்கள்! நீதிபதி தன் தீர்ப்பிலேயே ராகவேந்திரன் எடுத்துக்கொண்ட சிரத்தையையும் உழைப்பையும் பாராட்டினார். இன்னொரு கோர்ட்டின் வாதாடி கொண்டிருந்த சாய்நாத் நேரில் வந்து பாராட்டினார். தீர்ப்பு ராகவேந்திரன் பக்கம். அந்த கம்பெனி நஷ்ட ஈடாக 5 லட்சம் தர வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. அவனுடைய கட்சிக்காரர் பசையுள்ளவர். வழக்கு போட்டதே ஒரு கௌரவ பிரச்சனையாகத்தானே தவிர பணத்திற்காக அல்ல. கோர்ட்டிலேயே 1 லட்சம் ரூபாய்க்கு செக் எழுதி ராகவேந்திரனிடம் கொடுத்தார். ராகவேந்திரன் வாங்கி கொண்டான். நேராக தன் வீடு திரும்பினான். தன் தாயின் பாதங்களில் வைத்து நமஸ்கரித்தான். நன்றாக இருடா குழந்தை என வாழ்த்தினாள் அவன் தாய், கண்களில் நீர் மல்க. அவனை ஆளாக்க அவள் பட்ட சிரமம் அவன் அல்லவா அறிவான். அவன் எழுந்தான். இந்த லட்ச ரூபாய் என் வழக்கின் வெற்றிக்கு கிடைத்த சன்மானம் மட்டுமில்ல அம்மா, உன் ஜீவனாம்சம் அம்மா. கோர்ட்டில் நான் ஜெயித்த கம்பெனியின் முதலாளி வேறு யாரும் இல்லை, உன் கணவர், நான் வெறுக்கும் என் தந்தை மிஸ்டர் எஸ் கிருபாகரன் BE. அந்த வழக்கை அத்தனை தீவிரத்துடன் அவன் எடுத்துக்கொண்ட காரணம் அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.